மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 57:3 வாசிக்க கேட்போம். தேவன் தமது கிருபையும் சத்தியத்தையும் அனுப்புவார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, நாம் சத்துருக்களை நமக்கு விரோதமாக வருகிற பில்லி சூனியங்களை மேற்கொள்ள நாம் இறைவனை நோக்கி கூப்பிடும் பொழுது இறைவனாகிய இயேசு பிரான் முதலாவதாக அவருடைய கிருபையை நமக்கு அனுப்புகிறார். இரண்டாவது, ஆண்டவருடைய வாக்குத்தத்த வசனங்களாகிய சத்திய வார்த்தைகளை நமக்கு அனுப்புவார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, தமது கிருபையை அனுப்பி கர்த்தாவே எங்களுக்கு விரோதமாக வருகிற வாதைகளை மேற்கொள்ள நீர் பாராட்டுகிற நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.